சந்துல எவன் வேணா சிக்ஸ் அடிக்கலாம், ஸ்டேடியம்ல சிக்ஸ் அடிக்க ஒரு கெத்து வேணும்டா.
Hello நண்பீஸ், welcome back to our channel. நான் தான் உங்க ரோமியோ பேசுறேன். இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு நான் சொல்றதை விட நீங்க தமிழ்ல பார்த்து தான் வந்திருப்பீங்க. நான் எப்படி பேசுறது என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. நம்ம வந்து ரீஜன் டாப் 13 ஃபர்ஸ்ட் என்டர் ஆனோம், டாப் 26ல என்டர் ஆனோம், அப்புறம் டாப் 19 வரைக்கும் போனோம். அப்புறம் ஒரே மேட்ச்ல பார்த்தீங்கன்னா டாப் 13க்கு போயிட்டோம். இப்படி போயிட்டு இருக்கும்போதே நம்மள மட்டும் பிளாக் லிஸ்ட்டை போட்டானுங்க. எல்லாமே உங்களுக்கு தெரியும். பிளாக் லிஸ்ட்டை போட்டதுக்கு அப்புறமும் நான் வந்து புஷ் பண்றதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்க தான். நீங்க சொன்ன நம்ம ஃபேமிலி சொன்ன காரணத்துக்காக மட்டும் தான் நான் புஷ் பண்ணிட்டு இருக்கேன். நான் மாஸ்டர்ல தான் இருக்கும். மாஸ்டர்ல இருக்கோம்னா மாஸ்டர்ல காட்டுது, பிளாக் லிஸ்ட்ல கிடக்கறனால மாஸ்டர்ல காட்டுது. இப்படி இருக்கும்போது நான் நிறைய பேர்ட்ட புஷ் பண்ற நிறைய பேர்ட்ட கேட்டு பார்க்குறேன். எல்லாருமே சொல்றாங்க எனக்கெல்லாம் ஹேக்கரே வரல, ஹேக்கரே வரல, ஹேக்கரே வரலன்னு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹேக்கரா வந்து தொலைறானுங்க. அதுவும் சும்மா நார்மல் ஹேக்கர், ஹெட்ஷாட் ஹேக்கர் வந்திருந்தாலும் பரவாயில்ல. இந்த மேட்ச்ல நீங்க பார்க்க போறீங்க, கடைசியில வந்து கில் அடிப்பான். இந்த மேட்ச் நான் பொய் சொல்றேன், நான் வந்து ரூம் மேட்ச் தான் ரெடி பண்ணிருக்கேன் அப்படின்னு நினைச்சா கூட, நான் ரூம் மேட்ச்லாம் ஹேக்கரை போட்டு ரெடி பண்ணிருக்கேன் அப்படின்னு நினைச்சா கூட, நீங்க வந்து கடைசியில பிளஸ் ஆகுறது எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து நான் கடைசியில வந்து ஃபினிஷிங் டோட்டலா வந்து உங்களுக்கு போட்டிருப்பேன். அதனால தான் இந்த வீடியோ வந்து ஃபுல் லென்த்தா போட்டிருப்பேன். இல்லைன்னா ஹேக்கரை மட்டும் காமிச்சு நான் ஷார்ட்ஸ் ஆஃப் போட்டிருப்பேன். நீங்க வந்து நம்ப மாட்டீங்க, நான் பொய் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவீங்க ஒரு சில பேர். அதுக்காக மட்டும் தான் அந்த வீடியோ ஃபுல் வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன். நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்மளுக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை வருது அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமா தெரியல. சரி, சோதனை வந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஃபேமிலிக்காக நம்ம புஷ் பண்ணுவோம். நம்ம சேனலுக்கு இப்போ புதுசாக வந்திருக்கீங்க, நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கன் அழுத்தி போட்டு ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் ரோமியோ ஓபி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கமெண்ட் கொடுத்துட்டு போங்க. நீங்க கொடுக்குற சப்போர்ட்ல தான் இருக்கு நான் புஷ் பண்றது, நம்ம வந்து அடுத்தடுத்து வளர்றதுல இருக்கு. ஸோ எதுக்காக ரோமியோ ஓபி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ண சொன்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட ஹெட்ஷாட் உட்பிகர்ல ஒரு 3 ஹெட்ஷாட் அடிச்சிருப்பேன். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஹெட்ஷாட் அடிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேக்கர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கில் அடிக்க போறோம். நம்ம வந்து வேடிக்கை தான் பார்க்க போறோம். நம்ம இறங்குற இடத்துல ஃபுல்லா ஹேக்கர் வானத்திலேயே அடிச்சு பறக்க விடுவான். அந்த அளவுக்கு நான் இப்படிக்கு ஃபால்கோ பெட் வச்சிருக்கேன். ஃபால்கோ பெட் இல்லாம நம்ம டீம்மேட்லாம் செத்தாங்க, ஓகே அப்படி ரைட்னு சொல்லலாம். நான் ஃபால்கோ பெட் வச்சிருக்கேன். நம்ம டீம்மேட் ஜோன் சரியை போட்டேன். இம்முட்டுக்குமே இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஜோன் சரியை போட்டிருக்கேன். ஜோன் சரியை போட்டிருந்துமே ஜோனுக்குள்ள போய் அடிக்கிறான். காரணம் என்னன்னு நீங்க வந்து கடைசியில நோட்டீஸ் பண்ணுவீங்க. கடைசியில நோட்டீஸ் பண்ணி எனக்கு கமெண்ட்ல அதே நீங்க மென்ஷன் பண்ணிட்டு போயே ஆனு. அப்பதான் உங்களுக்கும் தெரியும், என்னோட கஷ்டம் வந்து உங்களுக்கு புரியும். சரி, ஓகே, ரைட். இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோ வந்து செக்யூர் பண்ணிட்டோம். 4 கிலோ செக்யூர் பண்ணதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் நம்ம டீம்மேட்டை வந்து நாக் பண்ணி ரிவே பண்ணேன். நாக் பண்ணி ரிவே பண்ணா நம்ம ஆப்போனண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட்டை நாக் பண்ணும்போது நம்ம ரிவே பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் அடிச்சா நமக்கு வந்து பிளஸ் ஆயிரும். இதை வந்து நம்மளால பண்ணவே முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஹேக்கர் வந்து ஆப்போனண்ட்ல இருக்கான். ஹேக்கர் வந்து டேரக்டா அடிப்பான். 4 பேர் ஸ்குவாட் வைப் தான் பண்ணுவான். 3 பேர் நம்ம டீம்மேட்டை ஜோனுக்குள்ள போயெல்லாம் அடிச்சுட்டு வர்றான். அந்த அளவுக்குலாம் இருக்கும்போது நம்ம டீம்மேட்டை நம்ம ரிவே அவன் ஆப்போனண்ட்டை நாக் பண்ணி நம்ம ரிவே பண்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு இந்த இடத்துல. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹீல் டேமேஜ் எடுத்துக்கிருவோம் இப்போ இந்த மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா ஹீல் டேமேஜ் எடுத்தாச்சு. ஹீல் டேமேஜ் எடுத்துட்டு இப்போ நான் வந்து ஃபேக்டரி சைடு ஓடிக்கிட்டு இருப்பேன். அங்க ஒரு எனிமியை பார்ப்பேன். அவனை அடிக்க தான் செய்வேன். இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. எதுவுமே பண்ணிருக்க மாட்டான். ஜஸ்ட் ஃபிராக்சர் ஆஃப் செகண்ட்ல பாத்தீங்கன்னா நாக்கு இப்போ இந்த நிக்கிறான் பாத்தீங்கன்னா இவன் தான் அந்த ஹேக்கரு. ஆப்போனண்ட்ல என் டீம்மேட் வந்து நான் வெளியே வந்தா என்ன கொன்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு என் டீம்மேட் வந்து வாளுக்குள்ள நின்று ஆப்போனண்ட் டீம்மேட்டை வந்து ஏறி அடிக்க விடுவா பாருங்க.
அப்ப அவனை கில் எடுக்க விடுறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளவு தூரம் பண்ணுவான். கடைசியில என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஹேக்கர் வந்து பார்த்தீங்கன்னா டீம்மேட்டை அவனை அடிக்க விட்டுட்டான். அது வரைக்கும் அடிக்கவே இல்லை. நாக்கு அடிச்சோம்னா அவன் நீங்க கூட நினைக்கலாம் இப்போ வந்து உன்னை நார்மல் பிளேயர் தான் அடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கில் ஃபீல்டு வேணா பாருங்க, கில் ஃபீல்டுல நார்மல் பிளேயர் அடிச்சிருக்கானே வச்சுக்கிறோம், என்ன ஒரு ஆள் தான் ஹெட்ஷாட் அடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. இப்போ நான் வந்து கிவ் அப் கொடுத்துட்டேன். கிவ் அப் கொடுத்து செத்துட்டேன். செத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் ஹெட்ஷாட் ஹக்கீம்னு சொல்லிட்டு ஒரு பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஹெட்ஷாட் அடிச்சிருக்கான். சரி ஓகே ரைட், நான் வந்து ஹக்கீம் வந்து நார்மல் பிளேயர் தான், நீங்க வந்து ஹெட்ஷாட் அவன் வந்து சும்மா அடிக்கிறவன வந்து ஹெட்ஷாட் அடிக்க சொல்றான், அடிக்கிறவனை வந்து நான் ஹேக்கர் சொல்றேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போ பாருங்க அவனோட கில் ஃபீல்டு ஃபுல்லா MP40 headshot, MP40 சரி ஓகே ஒரு ஜாடு அப்படின்னு சொல்லி என்ன சொல்லுவீங்க, அதை வந்து ஜாடுன்னு சொல்லுவீங்களா என்னன்னு சொல்லுவீங்க எனக்கு சரியா தெரியல. ஓகே ரைட், அவன் வந்து அவ்வளோ பெரிய பிளேயரு, அதனால வந்து அவன் அவ்வளோ ஹெட்செட் அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா இப்போ நான் வந்து வேணுக்குனே அங்கே போய் இறங்குவேன். நான் என் டீம்மேட்டை கூட்டிக்கிட்டு வா அங்கே போய் ஹேக்கர் அடி, அவன் ஹேக்கரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என் டீம்மேட் சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே ரைட், அவன் ஹேக்கரே இல்லை வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே இப்போ பாத்தீங்களா நான் ஃபால்கோ வச்சிருக்கேன். ஃபால்கோ வச்சிருந்தா யாருனாலையும் அதை அடிக்க முடியுமா? நீங்களே சொல்லுங்க. ஃபால்கோ வச்சிருந்தா யாருனாலையும் வானத்துல பறக்கும் போது அடிக்க முடியாது. அதுவும் பியூரா ஹெட், லைட்டா கூட பெஸ்ட் ஒரு சின்ன டேமேஜ் எல்லாம் பியூர் ஹெட் அடிச்சிருக்கான். இது வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு அவன் வந்து ஹேக்கரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம டீம்மேட் ரிவைவ் பண்ணுவாங்க. நான் வந்து எப்படியாவது சர்வே பண்ணி கடைசியில் பிளேஸ்மெண்ட்டாவது நம்ம செக்யூர் பண்ணுவோம். நம்ம வந்து ஹேக்கர்ட்ட போய் அடி வாங்கிட்டோம்னா 4 கில் தான் அடிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம போய் அடிக்கவே முடியாது. ஹேக்கர்ட்ட போய் செத்துட்டோம்னா நம்ம வந்து போச்சுரா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சர்வே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலையில இறங்குவேன். டீம்மேட் எல்லாம் மூலையில இறங்குடா, ஆளுக்கு ஆள் ஒரு மூலையில இறங்கி சர்வே பண்ணுங்கடா, கில் கிடைக்காட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டுகிட்டு இருப்பேன். இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. நம்மள இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம டீம்மேட் வந்து ரிவைவ் பண்ணி விட்டுருவாங்க ஜோன்ஸ் ரிவைவ். நாம பாத்தீங்கன்னா இறங்கி உள்ள போலாம். பார்த்தீங்கன்னா எங்க ஃபுட் சவுண்ட் கேட்டுருச்சு. ஃபுட் சவுண்ட் எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பின்னாடி இருந்து ஒரு பச்சைக்கிளி வந்து அழுத்தி முடிச்சிருச்சு. சரி ஓகே ரைட், இந்த பச்சைக்கிளி யார் டீம்மேட் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியல. அவனோட பேரை பார்த்துட்டு நீங்க கடைசியில கமெண்ட் பண்ணுங்க, அவனோட டீம்மேட் ஹேக்கரோட டீம்மேட் எதுவும் ஒண்ணா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு பாருங்க. சஸ்பென்ஸ் சொல்ல முடியாது, ஒரு ஃபன்னி மூமெண்ட் தான். எப்படி சொல்றது நீங்களே பாருங்க. நம்ம டீம்மேட்டை ஜோனை வெளியே லைட்டை தலையை காமிச்சிடாதா, வாழை போட்டு வாழை போட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். வாழை போட்டு போட்டு போவான். இதுக்கப்புறம் அவன்கிட்ட வால் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். லைட்டா தலையை காம்பா இங்க பாருங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு. சோனமுத்தா போச்சா அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஹேக்கர் வந்தானா நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களால என்ன பண்ண முடியும், நீங்க எப்படி பண்ணி தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. மிஸ்ஸாவே வச்சிருந்தாலும் அடிக்கிறான். மிஸ்ஸா வச்சிருக்கவனுங்க எல்லாம் அப்படியே கார்ல, அப்படியே கார்ல போயிட்டு இருக்கும்போது கன் சுவிட்சில் ஹேக்கர் வந்து ஹெட்ஷாட் அடிக்கிறான். இந்த ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க எப்படி ஹேக்கர் வந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு ஹேக்கர்ட்ட நீங்க தப்பிச்சிருக்கீங்களா, இந்த மாதிரி ஹேக்கரை வந்து நீங்க கில் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா பழைய சேனல் வந்து நிறைய பேர் வந்து பழைய சேனல்ல தான் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நம்ம ரீஜன்லாம் ரீச் பண்ணதை பார்த்துட்டு நான் பழைய சேனலை சேல் பண்ணிட்டேன், பழைய நம்மளோட கேம் ஐடியும் சேல் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம புது ஐடியில் விளாட்றோம். இந்த ஐடி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓன் ஐடி கூட கிடையாது, அஃபீக் நம்மளுக்கு தந்த ஐடி. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட எதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாமே புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளோட சப்போர்ட் கொடுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு எனிமி பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆள் சோலோ பீஸ் தான் இருப்பேன். அவன் பார்த்தீங்கன்னா என்னையும் அடிச்சு முடிச்சுவான். இந்த இடத்துல என்னையும் கில் பண்ணிடுவான். இப்போ இந்த டீம்மேட்டே என்ன ஒரு ஹேக்கர் டீம்மேட்டை வயாலி போடுவான் பாருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆப்போன்ட்ல ஹேக்கர் டீம்மேட்டு இவங்களை பார்த்தீங்கன்னா அடிச்சு முடிச்சுட்டு எமௌண்ட்லாம் போடுவான் இவன்.
எமௌண்ட் போட்டதுக்காக ஹேக்கர் இவனை வந்து ஒன்று வச்சு செய்வான் பாருங்க. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியாக தான் போச்சு. என்னதான் ஹேக்கர் வந்து மைனஸ் ஆனாலுமே ஒரு ஜாலியாக தான் போச்சு. மைனஸ் ஆக கிடையாது, எனக்கு ப்ளஸ் தான் ஆச்சு. சாரி மைனஸ் சொல்ற பாருங்க. ஆர்ஆர் டீமேட்டாக வந்திருக்கும். நம்மளுக்கு எவ்வளோ ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே லெஃப்ட்ல சோவாக நீங்களே பார்த்துங்க. 18 நம்ம ப்ளஸ். நம்ம வந்து 4 கில் செக்யூர் பண்ணிட்டு ப்ளஸ் அந்த ஹீல் டேமேஜ், அப்புறம் ரிவைவ் டேமேஜ், அப்புறம் ட்ரீட்மெண்ட் டேமேஜ் இதெல்லாம் எடுத்ததுக்காக தான் நம்மளுக்கு இவ்வளோ ப்ளஸ் ஆயிருக்கு. அது நீங்கள் வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியலைன்னா நான் அதுக்காக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. நான் வந்து கீழே வந்து கமெண்ட்ல கூட நான் வந்து அந்த லிங்கை வந்து நான் கொடுக்குறேன். நீங்க வந்து முடிஞ்சா பாருங்க. இந்த இடத்துல அவன் டீம்மேட்டை வந்து இதுக்கு எமௌண்ட் போட்டதுக்காண்டி இந்த இடத்துல ஃபன் பண்ணுவாங்க. அவனை ஃபுல்லா எந்திரிக்க விட்டு மறுபடியும் கன் ஸ்விட்ச் பண்ணி நாக் பண்ணுவான். இந்த மாதிரிலாம் பண்ணி எமௌண்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான் ஹேக்கர். அவன்கிட்ட வந்து எமௌண்ட் இருக்கா இல்லையான்னு தெரியல. கே கேரக்டரை வச்சு சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கான் ஹேக்கர். கடைசியில் அவன் ஹேக்கர் எவ்வளவு கில் அடிச்சிருக்கான், அந்த எத்தனை கில் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. அவன் டீம்மேட் போய் அவன் ரிவைவ் பண்ணி ரிவைவ் பண்ணி விடுவான். என்னதான் பண்ணாலும் ஒரு பிரயோஜனம் இல்லாம போச்சு. 4 பேரையும் தூக்கிட்டுருவான் அந்த இடத்துல அவன் டீம்மேட்டு. ஆனாலும் கடைசியில யார் பூயா அடிக்க போறா, கடைசியில வெயிட் பண்ணி பாருங்க யார் பூயா அடிக்க போறா, ஹேக்கரா இல்ல ஹேக்கர் டீம்மேட்டே ஹேக்கரே ஒருத்தன் அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. வானத்திலே நாக்கு, எவன் வந்தாலும் வானத்திலே நாக்கு. இங்க பாருங்க எல்லாருக்கும் ஹெல்மெட் தெரிக்குது. கடைசியில பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை பேருக்கு ஹேக்கர் வந்திருக்கா, நீங்க எத்தனை பேர் இந்த சீசன் பாத்தீங்கன்னா விளையாடும் போது ஹேக்கரை சந்திச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் கேட்ட வரைக்கும் எவனுக்குமே ஹேக்கர் வரல. என் கேம் பிளே அது என்ன கேம் பிளேன்னு சொல்றேன் பாத்தீங்களா, என் ஐடியில பிளே பண்ற 2 பேர் கூட கேக்குறானுங்க, சிவாவும் அஃபிக்கும் கேக்குறானுங்க, என்ன ப்ரோ சொல்ற ஹேக்கரா? ஹேக்கர் இது வரைக்கும் எனக்கு வரவே இல்லை. அவங்க விளையாடும் போது கூட ஹேக்கர் வரல, நம்ம விளையாடும் போது ஹேக்கர் வரானுங்க. இது என்ன கதை ஒன்றும் புரியல. இந்த கடைசியில பாத்தீங்கன்னா டீம் ஹேக்கர் டீம்மேட் ஒருத்தன், அப்புறம் ஹேக்கரு பிளஸ் ஆப்போனண்ட் ஒருத்தன் இருப்பான். இவனுக்கு வந்து கில்ல விட்டு கொடுக்குறானாமா பாருங்க நீங்களே. AWM அதுக்கு பேர் என்ன, 7 அதுக்கு டிராகனும் வச்சிருக்கான். கடைசியில பாத்தீங்கன்னா அவங்க புய்யாம அடிச்சுட்டு போயிட்டாங்க. உங்கள எத்தனை பேருக்கு ஹேக்கர் வந்திருக்காங்க, நீங்க எத்தனை பேர் ஹேக்கர் வந்து தப்பிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் கொண்டு வந்து உங்கள் ரோமியோ. Love you.